Israel நாட்டை சுற்றிலும் கடந்த சில காலமாகவே பதற்றம் இருந்து வருகிறது. ஹவுதி, ஹமாஸ் ஆயுத குழுக்கள் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தி வருகிறது. இதற்கிடையே இஸ்ரேலின் பென்குரியன் விமான நிலையத்திற்குள் Air India விமானம் சென்ற நேரம் பார்த்து திடீரென அங்கு தாக்குதல் நடந்துள்ளது. இதனால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ள நிலையில் Air India இஸ்ரேல் நாட்டிற்கான தனது விமான சேவைகளை தற்காலிகமாக ரத்து செய்துள்ளது. மத்திய கிழக்கு பகுதியில் கடந்த சில காலமாகவே பதட்டமான சூழல் நிலவி வருகிறது. குறிப்பாக இஸ்ரேல் தன்னை சுற்றி ஹமாஸ், ஹவுதி, ஹிஸ்புல்லா உள்ளிட்ட ஆயுத குழுக்களுடன் சண்டையிட்டு வருகிறது. கடந்த சில மாதங்களாக மோதல் ஓரளவு குறைந்துள்ள போதிலும் இன்னும் முழுமையாக கட்டுக்குள் வரவில்லை. அதே நேரம் தாக்குதல் பெரிய அளவில் குறைந்து விட்டதால் மெல்ல அங்கு இயல்பு நிலையும் திரும்பி வந்தது. அதன்படி சர்வதேச விமான சேவையும் அங்கு நார்மலாகிவிட்டது. இந்த சூழலில்தான் டெல்லியில் இருந்து இஸ்ரேல் தலைநகரான டெல் அவிவ் நகரில் உள்ள விமான நிலையத்திற்குள் ஏர் இந்தியாவுக்கு சொந்தமான விமானம் புறப்பட்டு சென்றது. சரியாக அந்த நேரம் பார்த்து பென்குரியன் விமான நிலையத்திற்கு அருகே ஏவுகணை தாக்குதல் நடந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. Air India விமானம் தரையிறங்க ஒரு மணி நேரம் மட்டுமே இருந்தபோது இந்த தாக்குதல் நடந்துள்ளது. இதையடுத்து அந்த Air India விமானம் அபுதாபிக்கு திருப்பிவிடப்பட்டதாக Air India தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலை தொடர்ந்து உடனடியாக இஸ்ரேல் நாட்டிற்கான அனைத்து விமான சேவைகளையும் Air India நிறுத்தியுள்ளது. வரும் மே 6ஆம் தேதி வரை இந்த தடை அமலுக்கு இருக்கும் என Air India அறிவித்துள்ளது. யமன் நாட்டைச் சேர்ந்த ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் இஸ்ரேலை நோக்கி ஏவுகணை தாக்குதல் நடத்தியுள்ளனர். அந்த ஏவுகணையே பென்குரியன் விமான நிலையத்திற்கு அருகில் தாக்கியது. இதனால் வானத்தில் புகைமூட்டம் ஏற்பட்டது. மேலும் திடீரென விமான நிலையம் அருகே இப்படி புகைமூட்டம் கிளம்பியதால் பயணிகள் அச்சமடைந்தனர். செய்வதறியாமல் பீதியடைந்தனர். இது தொடர்பாக Air India தரப்பில் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், இன்று காலை பென்குரியன் விமான நிலையத்தில் நடந்த ஒரு சம்பவத்தால் டெல்லியில் இருந்து டெல் அவிவ் செல்லும் Air India விமானம் A1 139 அபுதாபிக்கு திருப்பிவிடப்பட்டது. விமானம் வழக்கம் போல் அபுதாபியில் தரையிறங்கியது. விரைவில் அந்த விமானம் டெல்லிக்கு திரும்பும். இந்த சம்பவத்தை தொடர்ந்து எங்கள் வாடிக்கையாளர்கள் மற்றும் ஊழியர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய டெல் அவிவ் விமான நிலையத்திற்கு செல்லும் மற்றும் அங்கிருந்து புறப்படும் எங்கள் விமானங்கள் மே 6ஆம் தேதி வரை ரத்து செய்யப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலின் அண்டை நாடான ஜோர்டான் வான்வெளியில் பறந்து கொண்டிருந்த போதே தாக்குதல் குறித்த தகவல் கிடைத்து விமானம் அபுதாபிக்கு திருப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இந்த ஏவுகணை தாக்குதலை தொடர்ந்து இன்று டெல் அவிவிலிருந்து டெல்லிக்கு கிளம்பவிருந்த Air India விமானம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. Air India மட்டுமின்றி TUS Airways மற்றும் லுப்தான்சா உள்ளிட்ட நிறுவனங்களும் தங்கள் விமான சேவையை ரத்து செய்துவிட்டன. இந்த தாக்குதலால் டெல் அவிவ் விமான நிலையத்தின் செயல்பாடுகளும் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக முடங்கியது. இருப்பினும் பிறகு அங்கு வழக்கம் போல விமான சேவை தொடங்கியது. ஏமன் நாட்டைச் சேர்ந்த ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் நடத்திய இந்த ஏவுகணை தாக்குதலில் 6 பேர் காயமடைந்தனர். ஹவுதி படைதான் இந்த தாக்குதலை நடத்தியுள்ளது என இஸ்ரேலின் மூத்த போலீஸ் அதிகாரி தெரிவித்துள்ளார். அந்த ஏவுகணை டெல் அவிவ் விமான நிலையத்தின் டெர்மினல் 3 பார்க்கிங் அருகில் உள்ள சாலையில் விழுந்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த தாக்குதலுக்கு கடுமையாக பதிலடி தருவோம் என்று, எங்கள் பதிலடி 7 மடங்கு வீரியமாக இருக்கும் என்றும் இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் எச்சரித்துள்ளார். இந்த தாக்குதலை தொடர்ந்து இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் இன்று பாதுகாப்பு அமைச்சர்கள் மற்றும் பாதுகாப்புத்துறை அதிகாரிகளுடன் அவசர கூட்டத்தை கூட்டியுள்ளார்.
Subscribe to Oneindia and never miss an update.